நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதத்தை பார்ப்போம். நான் தமிழ்நாட்டின் சத்தியமங்கலத்தை சேர்ந்த தமிழ்ச்செல்வி. நான் மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் சோர்வாக இருந்தேன். என் துன்பத்திற்கு பின்னால் உள்ள உண்மையான காரணம் தெரியவில்லை. ஆரம்பத்தில் வேலை அழுத்தம் மற்றும் மன அழுத்தம் காரணமாக இது நடந்திருக்கலாம் என்று நினைத்தேன். நான் இறுதியாக மருத்துவமனைக்கு சென்றபோது மருத்துவர் எனது ஹீமோகுளோபின் அளவு மிகவும் குறைவாக இருப்பதை கண்டுபிடித்தார். அந்த நிலையில் நான் எப்படி உயிர் பிழைத்து தினமும் வேலை செய்ய முடிந்தது என்று அவர் ஆச்சரியப்பட்டார். இந்த உதவியற்ற தருணத்தில் நான் பிரார்த்தனையுடன் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை நோக்கி திரும்பினேன். என் ஆரோக்கியத்தையும் வாழ்க்கையையும் அவர்களின் தெய்வீக கவனிப்புக்கு முழுமையாக ஒப்படைத்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என்னை குணப்படுத்துவார் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையுடன் ஒவ்வொரு செயல்முறையிலும் ஹோமத்திலும் கலந்து கொண்டு முழுமனதுடன் சேவையை தொடர்ந்தேன். அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் நான் உணவு சடங்குகளை உண்மையாக பின்பற்றத் தொடங்கினேன். அறிவுறுத்தப்பட்டபடி ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றினேன். ஒரு மாதத்திற்குள் எனது ஹீமோகுளோபின் அளவு வியக்கத்தக்க வகையில் 5 புள்ளிகள் உயர்ந்தது. மருத்துவர் இந்த மீட்சியை அசாதாரணமானது என்றும் அவரது மருத்துவ அனுபவத்திற்கு அப்பாற்பட்டது என்றும் அழைத்தார். தனது அனைத்து ஆண்டுகால அனுபவத்திலும் இவ்வளவு குறுகிய காலத்தில் ஹீமோகுளோபினில் இவ்வளவு விரைவான அதிகரிப்பை அவர் பார்த்ததில்லை என்று அவர் ஒப்புக்கொண்டார். இந்த குறிப்பிடத்தக்க மாற்றம் மருத்துவத்தால் மட்டுமல்ல, மாறாக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக அருள் மற்றும் வழிகாட்டுதலின் மூலமாகவே ஏற்பட்டது. என்னையும் என் குடும்பத்தையும் தொடர்ந்து கவனித்துக் கொண்டதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன்.